இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்து சமய அறநிலையத்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று விதமான பதவிகளுக்கு நேரடி பணி நியமன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு பதிவஞ்சல் தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேதிக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பங்கள் அவங்க கையில் போய் சேர்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான சில நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் தொற்று நோய் உள்ளவங்க, உடல் நலம் குன்றியவங்க இவங்க விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீதிமன்றத்தில் கேஸ் இருக்கிறவங்க, போலீஸ் கேஸ் இருக்கிறவங்க விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அரசிதழில் பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரிகளிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் தகுதி சான்றுகள் மற்றும் இதர விவரங்களுடன் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வுக்கு அறிவிப்பு அனுப்பப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர், அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றப்பம் பெறப்பட்ட புகைப்பட நகல்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அசல் சான்றிதழ்களை அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா மருத்துவ அலுவலர், இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் அறுபதாயிரம் வரைக்கும் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா செவிலியர், இரண்டு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினான்காயிரம் வரைக்கும் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், இரண்டு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. நாற்பது வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் ஆறாயிரம் வரைக்கும் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மருத்துவ அலுவலர் போஸ்ட்டுக்கு எம்பிபிஎஸ் கேட்டிருக்காங்க. செவிலியர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் ஜென்ரல் நர்சிங் படிச்சிருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.